இன்று அராஜகம் நடைபெறுவது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுவது, இதையெல்லாம் என்று நீங்கள் பதில் சொல்ல போகிறீர்கள்? வேங்கை வயல் 2 ஆண்டுகள் முடிந்துவிட்டது, இன்று வரை அதற்கு ஒரு பதில் இல்லை. ஆனா சமூக நீதி எங்கே இருக்கிறது? நேற்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் சாதிய கலவரங்கள், சாதிய வேற்றுமையினால் கலவரம் வெடித்திருக்கிறது. குழந்தைகள் மத்தியில் சாதிய வேற்றுமைகள் இருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக 4 ஆண்டை நாங்கள் முடிவு செய்து விட்டோம், முடித்து விட்டோம், முடித்து விட்டோம் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொண்டாட்டம் இன்னும் ஒரு 10 மாதம், இது கடைசி கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா மக்கள் அந்த அளவிற்கு பரிதவித்து போயிருக்கிறார்கள். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று முதல்வர் சொல்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல இன்னைக்கு வரும்போது படிச்சேன், புதிதாக வருபவர்கள் எல்லாம் முதல்வர் கனவில் இருக்கிறார்களாம். ஏன் உங்கள் புதல்வர் மட்டும்தான் முதல்வர் கனவில் இருக்கணுமா? யாருக்கு வேண்டுமானாலும் முதல்வர் கனவு காண்பதற்கு தமிழகத்தில் உரிமை இருக்கிறது. ஆக என் புதல்வன் மட்டும்தான் முதல்வர் கனவு காண வேணும், மற்றவங்க யாரும் புதிதா வர்றவங்க யாருமே முதல்வர் கணக்கு காண வேண்டாம்னு சொல்லிட்டு சந்தர்ப்பவாத மறைமுக கூட்டணி, சந்தர்ப்பவாத மறைமுக கூட்டணி யாரை சொல்கிறீர்கள்? நாங்கள் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கூட்டணி. இந்த சந்தர்ப்பம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அப்புறப்படுத்தணும். இதுல வேற அண்ணன் சேகர் பாபு சொல்றாரு, எனக்கு குளிர் ஜுரம் வந்துருமா? எனக்கு குளிர் ஜுரம் எல்லாம் வராது. குளிர் ஜுரம் வந்தாலும் நான் ட்ரீட் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள தண்ணியை குடிச்சாதான் குளிர் ஜுரம் வரும். இன்னைக்கு கலப்பட தண்ணீர் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. டாஸ்மாக் தண்ணியை சொல்லல, டாஸ்மாக் தண்ணியை எப்படியோ கொடுத்துறாங்க. குடி தண்ணீர் கலப்பட தண்ணீர்னால் வந்து ஒரே நேரத்தில் குடும்பத்தில் 3 பேர் உயிரிழக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தமிழக அரசு நடக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமருக்கு ஒரு துணை நிற்போம் என்று பிரதமரின் ஒரு சின்ன வார்த்தை சொல்வதற்கு கூட உங்களுக்கு மனம் இல்லையே என்பதைத்தான் நான் கேள்றேன். இங்க ஒரு சின்ன சாதனை எடுத்த கூட தமிழகத்தை சார்ந்த ஒரு மாணவன் படித்தால் கூட அது சாதனை, முதல்வரின் சாதனை என்று பேசுகிறீர்கள். அதற்காக சொல்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்கள் பாராட்டி தான் பிரதமருக்கு பாராட்டு வர வேண்டும் என்று இல்லை. ஆனால் ஒரு பரந்த மனப்பான்மை கூட இல்லை என்பதுதான் எனது கருத்து. நாள் ஒரு ஊழல் வழக்கு ஒவ்வொரு அமைச்சர் மீதும், இதுவரைக்கும் 9 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருப்பது 10 மாசம். ஒரு அமைச்சரோட ஊழல் வழக்கு ஒரு மாதம் நடத்தினா கூட அவங்களுக்கு நேரம் அதுல சரியா போகும். முதலில் அதை சரி செய்ய சொல்லுங்கள். ஆக மக்களின் வரி பணத்தை சுருட்டியவர்கள் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். 2026 அதற்கு பதில் சொல்லும்.